நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கடலூரில் ஆளும் திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தலைமையில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து கைது செய்த அவலம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக சார்பில் மாபெரும் ஆளும் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று பொதுச் செயலாளர் அறிவித்திருந்த நிலையில் இன்று கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகில் முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் எம் சி சம்பத் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு ஆளும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது திமுக அரசை கண்டித்து பதவி விலகு, பதவி விலகு, செயல்படாத அரசே பதவி விலகு, மாணவி விவகாரத்தில் யாரு அந்த சாரு என திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனை பொறுத்து கொள்ள முடியாத காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தனர். இதனால் கடலூரில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.